மோடி அரசு தேர்தல் ஆணையத்தை தன்னுடைய கைப்பாவையாக மாற்றுவதற்கு, தன்னுடைய ஆட்களை கொண்டு போய் உள்ள போடுவதற்கு 3 முக்கியமான சட்ட திருத்தங்களை செய்திருக்கிறது என்கிற விஷயம் இப்போது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இது மூணுத்தையும் ஒரே நேரத்தில் செய்யல, வெவ்வேறு இடத்துல அதை செஞ்சு வச்சு தேர்தல் ஆணையர் சீட்டிங் பண்ணி எவ்வளவு பெரிய குற்றம் செய்தாலும், தேர்தலில் என்னென்னலாம் வேலை பண்ணாலும் அவரின் மீது அவருடைய ஆயுட்காலத்தில் கடைசி நாள் வரை எந்த வழக்கும் போட முடியாது என்கிற மிக மோசமான ஒரு சட்டத்தை மோடி அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறது. இந்த 3 சட்டங்கள் கொடுத்திருக்கக்கூடிய தைரியத்தில் தான் பாஜக இழுத்த இழுப்புக்கெல்லாம் தேர்தல் ஆணையர்கள் வருகிறார்கள் என்கிற பொலிட்டிக்கல் சார்ஜும் இப்போது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. என்ன 3 சட்டங்கள்? தேர்தல் ஆணையரினுடைய நியமனம், தேர்தல் ஆணையரினுடைய புரொடெக்ஷன் பாதுகாப்பு, அவரின் மீது அவர் செய்கிற எந்த இதுக்கும் தண்டிக்க முடியாது என்கிற ஒரு சட்டம், மூன்றாவதாக தேர்தல் ஆணையருடைய நீக்கம் என்கிற 3 சட்ட திருத்தங்களை எப்படி சிஸ்டமிக்காக கொண்டு வந்திருக்கிறது பாஜக அரசு, மோடி அமித்ஷா ஆகிய இரட்டையர்கள் என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan Exclusive செய்தி. பாஜக காரங்க ரொம்ப ஆவேசமா திரு ராகுல் காந்தி அவர்களை பார்த்து ஓட்டை திருடிட்டாங்க, அங்க திருடிட்டாங்க, இதை சேர்த்துட்டாங்க, அதை நீக்கிட்டாங்க, இப்படிலாம் சொல்றீங்களே, உங்ககிட்ட ஆதாரம் இருந்தா நீங்க ஏன் கோர்ட்டுக்கு போகக்கூடாது அப்படின்னு ரொம்ப அறிவுபூர்வமான ஒரு கேள்வியை அவங்க வைக்கிறாங்க. குற்றச்சாட்டுகள் வைக்கிறீர்கள், அடுக்குகிறீர்கள், போய் வழக்கு போட்டு தலைமை தேர்தல் ஆணையரை கோர்ட்டுக்கு வர வைத்து அப்படின்னு இப்போ சமீபத்தில் பாஜக எம்பி அனுராக் தாக்கூர் அவர்கள்லாம் கூட ரொம்ப ஆவேசமா பிரஸ் மீட்லாம் வச்சு பேசியிருந்தார். இதற்கு கேரளா காங்கிரஸ் ஒரு அழுத்தம் திருத்தமான பதிலை கொடுத்திருக்கிறது. தம்பி, நீங்க சட்டத்தை தெரிஞ்சுக்கணும், எந்த தேர்தல் ஆணையரின் மீதும் வழக்கு போட முடியாது அவருடைய நடவடிக்கைகளுக்காகன்னு உங்க மோடி கவர்மெண்ட்டே தான் அவங்கள காப்பாத்துறதுக்கு சட்டம் கொண்டு வந்திருக்கு, உங்களுக்கு இந்த விஷயமே தெரியாதா மோடிஜி கொண்டு வந்த சட்டம் அப்படின்னு கேரளா காங்கிரஸ் ஒரு கடுமையான பதிவை இட்டிருக்கிறது. அந்த பதிவுக்கு பிறகுதான் பலருக்கும் இப்படி ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டதே தெரிய வருகிறது. இப்போ நான் குறிப்பிட்ட 3 சட்டங்கள், இப்போ கேரளா காங்கிரஸுடைய இந்த ட்வீட்டை பார்ப்போம். ட்வீட்டுக்கு முன்னாடி அவங்க அதில் போட்டிருக்கக்கூடிய அந்த கேப்ஷனை படிச்சுட்டு நம்ம அந்த சட்டத்தினுடைய ஷரத்துக்குள்ளே போகலாம். People might ask why ராகுல் Gandhi file defamation case against election commissioner Gyanesh Kumar. ஏன் பண்ணக்கூடாதுன்னு கேட்குறீங்க. கிளாஸ் 16, அதாவது தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் மற்ற தேர்தல் ஆணையர்களுக்கான அந்த பில், அவர்களுக்காக கொண்டு வரப்பட்ட சட்டத்தில் இருக்கும் 16வது ஷரத்தை தயவு செய்து படிக்கவும். பிஜேபி இதை எப்படி கொண்டு வருதுன்னா, எதிர்கட்சி எம்பிக்கள் 141 பேரை சஸ்பெண்ட் பண்ணி தூக்கி வெளியில போட்டுட்டு அந்த பில்லை கொண்டு வருது, பில்லை பாஸ் பண்ணுது. எதிர்கட்சிகள் உள்ள இல்லை, விவாதிக்கிறதுக்கு போதுமான ஆட்கள் இல்லை, கொத்து கொத்தா தூக்கி வெளியில போட்டீங்களே. அப்போ கொண்டு வந்த பில்லில் என்ன இருக்குன்னா, கிளாஸ் 16ல no court anywhere in India can take any case against election commissioner for any civil or criminal offence that they committed during the tenure till they die.
இந்தியாவில் எந்த நீதிமன்றமும் யாருக்கு எதிராக, எந்த தேர்தல் ஆணையருக்கும் எதிராக அவர்கள் இறக்கிற வரை சிவில் அல்லது கிரிமினல் வழக்குகளை, உரிமையியல் அல்லது குற்ற வழக்குகளை அவர்கள் மீது பதிவு செய்ய முடியாது என்று சட்டத்தையே மாற்றியிருக்கிறார்கள். அவங்கள இந்தியாவில் இவங்களை கேள்வியே கேட்க முடியாதுங்கிற லெவலுக்கு கொண்டு போறதுக்கு இந்தியாவினுடைய கான்ஸ்டிடியூஷன்ல இல்லாத அளவுக்கான ஒரு ப்ரொவிஷனை கொண்டு போய் தேர்தல் ஆணையருக்கு இவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கு கூட ரிட்டையர் ஆன பிறகு அவங்களுடைய செயல்பாடுகள் விமர்சனத்துக்கு உள்ளாகும், ஜுடிஷியல் ரிவ்யூக்கு போகும். பிரசிடென்ட்டுக்கு கூட இல்லாத அதிகாரத்தை தூக்கி நீங்க தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்துருக்கிறீங்க. இது எப்படி ஏற்கத்தக்கது? இப்போ ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு உதாரணம், பிரசிடென்ட் என்ன பண்றாரு, ஒரு மாநிலத்தில் ஆட்சியை கலைச்சிடுறாரு பிரசிடென்ட்டா. அடுத்தது ஒரு மாசத்துல அவருக்கு பதவி காலம் முடிஞ்சு இன்னொரு புதிய பிரசிடென்ட் தேர்ந்தெடுக்கப்பட்டு உள்ள போயிடுறாரு. இப்போ அவருடைய செயல்பாடுகளுக்காக அவரை தண்டிக்க முடியாது. ஆனா அவர் செஞ்சது சரியா தப்பான்னு கோர்ட் உள்ள தலையிட முடியும், தலையிட்டு விசாரிக்க முடியும், விசாரிச்சது தப்பா இருந்தா ரிவர்ஸ் பண்ண முடியும். இதற்கு முன்பாக இருந்தக்கூடிய இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம கவர்னர் RN Ravi ஏங்க 4 வருஷமா கையெழுத்து போடலாம், நான் வந்து 2.5 வருஷம் தான் ஆச்சுன்னாரு. அதெல்லாம் இல்லை, ஆஃபீஸ் கண்டினியூ ஆகும், இதுக்கு முன்னாடி இருந்தவங்க போடலனாலும் நீங்கள் கவர்னருங்கிற முறையில் பதில் சொல்லணும்னாங்கல்ல. அந்த மாதிரி குடியரசுத் தலைவருக்கே இல்லாத இந்த சிறப்பு அதிகாரத்தை கிரிமினல் கேசஸ்ல இருந்து இம்யூனிட்டியை எதற்காக தேர்தல் ஆணையத்துக்கு நீங்கள் கொண்டு வந்தீர்கள்? 2014 வரைக்கும் நமக்கு யூனிஃபார்மாக கிரிமினல் கோடு இருந்தது, இப்போ நமக்கு அது கிடையாது. அந்த யூனிஃபார்ம் சிவில் கோடை பற்றி பேசுகிறவங்க யூனிஃபார்ம் கிரிமினல் கோடை 1862 இருந்து இருக்கக்கூடிய அந்த கிரிமினல் கோடை எப்படி ரிமூவ் செய்தார்கள் என்கிற கேள்வியை காங்கிரஸ் எழுப்புகிறது. எலெக்ஷன் கமிஷனர் ரிட்டையர் ஆனவங்களாம் ஒன்றும் இந்த நாட்டினுடைய கிரிமினல் சட்டங்களுக்கு கான்ஸ்டியூஷன் அதன் வழி அடாப்ட் பண்ணப்பட்ட சட்டங்கள் கிரிமினல் சட்டங்களை விட உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் அவங்க மூலயமா மோடியும் அமித்ஷாவும் அவர்களுடைய கைக்கூலிகளும் கைக்கூலிகளாக செயல்படுகிறவர்களும் சட்டத்துக்கு மேற்பட்டவர்கள் என்று நினைத்து கொண்டு இன்றைக்கு இதை செய்திருக்கிறார்கள். மக்கள் இவர்களை சில ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவர்களை நிராகரித்து விட்டார்கள். ஆனால் போலியான குரலின் மூலமாக அவர்கள் இன்னமும் அதிகாரத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு கடுமையான வார்த்தைகளோடு கேரளா காங்கிரஸ் இந்த பதிவை இட்டிருக்கிறது. ஸோ ஞானேஷ்குமாருடைய ஃபோட்டோவை போட்டு அந்த சட்டத்தையே அவங்க அந்த ஷரத்தையே கொண்டு வராங்க. Notwithstanding anything contained in any other law from the time being in force, no court shall entertain or continue any civil or criminal proceedings against any person who is or was a chief election commissioner or an election commissioner for any act, thing or word committed, done or spoken by him when or in the course of acting or purporting to act in the discharge of his official duty or function. அதிகாரப்பூர்வமாக அவர் செய்த ஒரு செயலுக்கோ ஒரு பேசிய வார்த்தைக்கோ அவர் செய்திருக்கக்கூடிய ஆக்டிவிட்டிஸ்க்கோ எந்த விதமான வழக்கையும் எந்த நீதிமன்றத்திலும் பதிய முடியாதுன்னு ஒரு சட்டத்தை இயற்றி 150 எம்பிகளை கூண்டோட சஸ்பெண்ட் பண்ணி வெளியில் அனுப்பிட்டு உள்ளே கொண்டு வந்து பாஸ் பண்ணி பாதுகாப்பாக கொண்டு போய் உட்கார வச்சிருக்கிறாங்கிறது தான் இருக்கிறது. இப்படி இருக்கும்போது இவர்களை எப்படி நம்ம வழக்கு போட முடியும்? வழக்கு போடுறதுக்கு தான் ப்ரொவிஷன்ஸே கிடையாது, எப்படி போடுறது என்று காங்கிரஸ் இன்றைக்கு பாஜகவை நோக்கி, மற்ற பாஜக வலதுசாரி அவங்களுடைய ஆட்களை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்கிறாருங்கிறத பார்க்குறோம். இப்போ இந்த இடத்துல இருந்த இது வந்து ஒரு பார்ட்டு தான். இதற்கு முன்னாடி வேற சில விஷயங்களும் நடந்திருக்கிறது. அந்த ரெண்டு சட்டங்களையும் பார்த்தாதான் நம்ம இது மொத்தமுமே ஒரு நாடகத்தினுடைய அங்கம்னு பார்க்க முடியும். முதல்ல நம்ம எடுக்கக்கூடியது தேர்தல் ஆணையர் நியமனம் தொடர்பான விஷயம். தேர்தல் ஆணையரை நியமிப்பதற்கு சமத்தன்மை வேண்டும், ஆளுங்கட்சி அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களெல்லாம் போட்டுக்க கூடாது, அது இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானதுன்னு 5 நீதிபதிகள் அமர்வு, ஓய்வு பெற்ற ஜஸ்டிஸ் KM Joseph அவர்கள், அவர் அப்போ அந்த பெஞ்சில் அவர் தான் சீனியர் ஜட்ஜு, அவர் தான் லீடிங் ஜட்ஜாக இருக்கார். அவர் தலைமையிலான 5 நீதிபதிகள் அமர்வு, அரசியல் சாசன அமர்வு, it was a constitutional bench, அவங்க ஒரு தீர்ப்பை கொடுக்கிறார்கள். அது சந்திரசூட் சிஜிஐயா இருந்த அந்த டென்யூரில் டிஒய் சந்திரசூட். அப்போ அவங்க சொல்கிறாங்க, என்னன்னாலும் ஒரு சிக்கல் வந்துடுது. ஏன்னா ஆளுங்கட்சி அவங்களுக்கு வேண்டப்பட்ட ஆட்களை போடும்போது ஒரு பயஸ்ங்கிறது நம்மளை அவங்க பதவியில் உட்கார வச்சாங்க இல்லைங்கிற பயஸ் வருவதற்கான வாய்ப்பு கூடுதலாக இருக்கிறது. அது நம்மளுடைய டெமோக்ரஸிக்கு சரியாக இருக்காது. எனவே ஒரு சமமான ஒரு அமைப்பை அல்லது ஈக்குவல் பேலன்ஸ் ஆஃப் பவர், அதிகாரம் சமத்தன்மையோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்கணும். எப்படி? ஆளுங்கட்சி தரப்புல ஒருத்தர் பிரதமர், எதிர்கட்சி தரப்புல ஒருத்தர் எதிர்கட்சி தலைவர், மூன்றாவதாக உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி. இப்படி ஒரு சிஸ்டத்தை வடிவமைப்போம். அடுத்து நீங்கள் சட்டம் இயற்றுகிற வரை இந்த இது இருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. இப்போ உடனே பாஜக என்ன பண்ணுது, அவசர அவசரமாக இதை மாற்றி தலைமை நீதிபதியை நீக்கிவிட்டு பிரதமர் இருப்பார், எதிர்கட்சி தலைவர் இருப்பார், மூன்றாவது நபர் யாருன்னா பிரதமரால் நியமிக்கப்படுகிற ஒரு அமைச்சர், மத்திய கேபினட் அமைச்சர்னு அதை மாத்துறாங்க. மோடி அமித்ஷாவை போட்டுக்கிட்டாரு. இப்போ நீங்க யோசிங்க, மோடி, அமித்ஷா, ராகுல் காந்தி 3 பேரும் உட்காந்துருக்காங்க. இதுல 3 பேர்ல மெஜாரிட்டி எடுக்கிறதா ஒப்பீனியன்னா மோடி என்ன நினைக்கிறாரோ அதுதான் அமித்ஷாவும் நினைக்க போறாரு. இப்போ பிஜேபி நினைக்கிறதா, இப்போ இந்த குழு கூடனா என்ன, கூடலைனா என்ன, அந்த குழு இருந்தாதான் என்ன, அந்த குழுவே ஊற்றி மூணா என்னன்னு வந்துடும். இதுதான் நடந்திருக்கு. இப்போ இதை மாற்றின வேகத்துக்கு அதை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறாங்க. அதற்கு பிறகு தேர்தல் ஆணையர்கள் திடீர்னு ஒரு தேர்தல் ஆணையர் அவராக ராஜினாமா கடிதத்தை கொடுத்துட்டு போயிட்டாரு. அவர் ஏன் வந்தாருங்கிறதும் தெரில, ஏன் போனாருங்கிறதும் தெரில. அவர் மத்திய அரசுல ஒரு அதிகாரியாக இருந்தார். அவர் செக்ரட்டரி அதுக்கு மேலே இருக்காப்புல, அந்த செக்ரட்டரி போஸ்ட்ல இருக்காரு. திடீர்னு அவர் ராஜினாமா பண்றாரு. ராஜினாமா பண்ணது அடுத்த 24 மணி நேரத்திற்குள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. உடனடியாக அவர் தேர்தல் ஆணையர் ஆகிறார். தேர்தல் ஆணையர் ஆனார். கடைசியாக இப்போ பார்த்தா அவர் ரிட்டையர்மெண்ட் ராஜினாமாவும் டக்குன்னு எதுக்கு கடிதம் கொடுத்தாருன்னு தெரில, இந்த ராஜினாமாவும் அதுக்கப்புறம் எங்கே போனாருன்னு தெரிலங்கிற மாதிரி டக்குன்னு ஆள் போயிட்டாரு. அதுக்கு அடுத்து வேற ஆளை திரும்ப அவங்க உள்ளே இறக்கிட்டாங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். அப்போ இந்த ஈக்குவேஷனை முழுக்க முழுக்க வேண்டப்பட்டவர்கள் உள்ளே கொண்டு வர்றதுங்கிறத அவங்க நிறுவிட்டாங்க. இப்போ நமக்கு ஒரு கேள்வி வரும், என்னங்க என்ன இருந்தாலும் வந்து கோர்ட்டே என்ன சொல்லுச்சு? ஏன்னா ரொம்ப சட்ட ரீதியிலாக அவங்க அறிவுபூர்வமாக கேட்பாங்க. கோர்ட் என்ன சொல்லியிருக்கு? அடுத்தது தேர்தல் ஆணைய நியமனம் தொடர்பாக ஒரு விதி, ஒரு புதிய சட்டம் உருவாக்கப்படுகிற வரை இந்த தீர்ப்பு இருக்கலாம். பிரதமர், எதிர்கட்சி தலைவர், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் தான் யோசிச்சு எங்களுடைய மூளையெல்லாம் கசக்கி பிழிஞ்சு அப்படியே அதை ஜூஸ் எடுத்து அதுலேருந்து ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அதை வந்து சட்டமாக மாற்றிட்டோம்ல. பிரதமரால் நியமனம் செய்யப்படுகிற அல்லது பரிந்துரை செய்யப்படுகிற கேபினட் அமைச்சர், எதிர்கட்சி தலைவர், இதில் என்ன சிக்கல் அப்படின்னு கேட்பாங்க. எப்போ ஒரு பாயிண்ட் நீங்கள் புரிஞ்சுக்கணும், எதன் அடிப்படையில் அந்த தீர்ப்பு கொடுக்கப்பட்டதுங்கிறது முக்கியமானது. நீங்கள் அந்த எசன்ஸ் இருக்கு இல்லையா, அது டிஸ்டர்ப் ஆகாமல் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டினுடைய ஆப்ரேட்டிவ் போர்ஷன்ஸ் இருக்கும். ஆப்ரேட்டிவ் போர்ஷன்ஸ்க்கு மேலே அவங்க எடுத்த முடிவுக்கான காரணங்களை எப்பயுமே அடுக்கியிருப்பாங்க. அதனுடைய விஷயம் சீர்குலையாமல் நீங்கள் அதற்கான ஆல்டர்னேட் இதை எப்பயுமே எடுக்கணுங்கிறது தான் சட்டத்தில் ரொம்ப முக்கியமானது. என்ன நோக்கத்துக்காக இது கொண்டு வரப்பட்டதோ அந்த நோக்கம் மீறக்கூடாது, அவ்வளோதான். இப்போ எதுக்காக சொன்னாங்க ஆளுங்கட்சிக்கு அட்வான்டேஜ் இருக்கக்கூடாதுன்னு அங்கே சொன்னாங்க. இப்போ நீங்கள் இப்படி போட்டிங்கன்னா ஆளுங்கட்சிக்கு அட்வான்டேஜ் இருக்குமா இல்லையா? ரெண்டு ஆளுங்கட்சி ஒரு எதிர்கட்சி ஓட்டுனா அப்போ அந்த அரசியல் சாசன அமர்வு அவர்கள் பேசிய ஜட்ஜ்மெண்ட்டையே இவங்க தூக்கி கிடாசி இருக்கிறார்கள் என்பதுதான் அதனுடைய வெளிப்படையான விஷயமாக இருக்கிறது. இது this is challenging the constitution bench of the Supreme Court. ஆனால் உச்சநீதிமன்றம் அதை எதிர்த்து போடப்பட்ட வழக்குகள், அப்பீல்ஸ் எல்லாம் அப்படியே நிறுத்தப்பட்டிருக்கிறதுங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ அது ஒரு பக்கம். அப்போ தேர்தல் ஆணையரை நியமிக்கிறது நான் தான் பார்த்துக்க போகிறேன். இந்த தேர்தல் ஆணையர் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அவர் ரிட்டையர் ஆகி அவருடைய வாழ்நாளின் கடைசி நாள் வரை அவரை யாரும் தொட முடியாது, எந்த கேஸும் போட முடியாது, கூப்பிட முடியாது, விசாரிக்க முடியாது. ஏன்னா நான் சட்டம் இயற்றி உனக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டேன். மூன்றாவது, தேர்தல் ஆணையர் ஏதோ பயங்கரமாக தப்பு பண்ணி வெளிப்படையாக மாட்டிக்கிட்டார். அது வந்து எலெக்ஷன் சம்மந்தமாகவே வேண்டாம், ஏதோ தனி மனித ரிலேஷன்ஷிப் சார்ந்தே ஏதோ ஒரு பெரும் குற்றச்சாட்டில் மாட்டிக்கிட்டாருன்னு வைங்க. அவர் மீதான குற்றச்சாட்டு இருக்கிறது ஏதோ ஒரு இன்அப்ராப்ரியேட் பிஹேவியரோ அல்லது ஏதோ ஒன்றுன்னு வச்சுக்க, நம்ம அதனுடைய நுவான்சஸ்குள்ளே போய் வேண்டாம். இன்அப்ராப்ரியேட் பிஹேவியரோ இல்லை வேறு ஏதோ குற்றம் சாட்டப்படுகிறது அவரின் மீது பர்சனலாக அப்படின்னா இவரை பதவி நீக்கம் பண்ணணும். அது வந்து அவர் அதுக்கு பிறகு தொடர்வது சரியில்லை அப்படின்னா அப்படி பதவி நீக்கம் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா அந்த சட்டத்தையும் பாஜக அரசு மாற்றி இருக்கிறது.
இதுவும் பலருக்கு தெரியாது, வெளியில வரல, விவாதிக்கப்படல. ஏன்னா உள்ள இருந்த எதிர்கட்சி பூரா பேரும் சஸ்பெண்ட் பண்ணி வெளியில அனுப்பிவிட்டு அவங்ககிட்ட இந்த சட்டத்தோட காப்பியை கொடுக்க வேண்டாம். இப்படி ஒரு சட்டம் வந்ததுங்கிறதே தெரியாம இவங்க இத்தனை வருஷமா வச்சிருக்காங்கன்னா யோசிச்சுக்கோங்க. அது என்ன தெரியுமா, நீங்க வந்து நீக்கிறதுக்கு இம்பீச்மெண்ட் கொண்டு வர வேண்டும். நீதிபதிகளை நீக்குவதற்கு எப்படி இம்பீச்மெண்ட் கொண்டு வருகிறீர்களோ அப்படி நாடாளுமன்றத்திற்குள் அவர்களுக்கு எதிராக தேர்தல் ஆணையரை பதவி நீக்கம் செய்வதற்காக நீங்கள் அதை தீர்மானமாக கொண்டு வந்து இம்பீச்மெண்ட் மோஷனாக பதவி நீக்க மசோதா, பதவி பறிப்பு மசோதான்னு ஒன்று கொண்டு வந்து வைக்கணும். வச்சா சரியா போயிருமானா? நீங்க வைப்பீங்க, அதை எடுக்கலாமா வேண்டாமான்னு சபாநாயகர் முடிவு பண்ணுவார். சில நாட்கள் ஆகலாம், சில வாரங்கள் ஆகலாம், சில மாதங்கள் ஆகலாம், சில வருஷங்கள் கூட ஆகலாம். வைக்கிறத உடனே எடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லைன்னு எடுத்த எடுப்புலேயே தூக்கி போட்டுடலாம். ஒன்று. ரெண்டாவது, எடுத்துக்கிட்டு இப்போ நாங்கள் இதை பரிசீலனை பண்ணுறோம் அப்படின்னு அவங்களால கிடப்பில் போட முடியும். என்னென்னா, நீங்கள் சில நேரங்களில் இப்போ I'm not wrong, Lok Sabha Rajya Sabha குறிப்பிட்ட அளவிலான எண்ணிக்கையில் எம்பிக்கள் கையெழுத்து போடணும். ராஜ்யசபாவுக்கு 50, லோக்சபாவுக்கு 100ன்னு நினைக்கிறேன். நீதிபதிகள் பதவி பறிப்பு மசோதாவுக்கு அத்தனை எம்பி கையெழுத்து போடணும். மினிமம் குறைஞ்சபட்சம் 50 எம்பியாச்சும் ராஜ்யசபாவில் போடணும், 100 எம்பிக்கள் லோக்சபா. அப்படி கையெழுத்து போடுறாங்க அப்படின்னா அந்த கையெழுத்தெல்லாம் உண்மையான்னு நாங்கள் ஃபேக்ட் செக் பண்ணுறோம். ஏன்னா ஃபோர்ஜரியாக யாராவது போட்டு கடைசியில் அவர் நாங்கள் கையெழுத்தே போடலங்கன்றவார். அதனால் இப்போ அதில் அந்த 100 எம்பிகளையும் நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி இந்த கையெழுத்து நீங்கள் போட்டது தானா, இந்த மசோதாவில் கொண்டு வரதில் உங்களுக்கு உடன்பாடு தானா, அவரை நீக்கணும்னு நீங்கள் விரும்புகிறீங்களா, இதை சபாநாயகருடைய செயலகம், அது வந்து லோக்சபா செக்ரட்டரியேட்டோ ராஜ்யசபா செக்ரட்டரியேட்டோ, சபாநாயகர் செயலகம் என்பதை விட அவையினுடைய செயலகம், மக்களவை செயலகமோ மாநிலங்களவை செயலகமோ அவங்க எடுத்துக்கிட்டு கிராஸ் செக் பண்ணுவாங்க, வெரிஃபை கோல்டு ஸ்டோரேஜில் போட்டுட்டு இன்னும் செக் பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னு வருஷ கணக்கில் சொல்ல முடியும். ரெண்டு. மூணாவது, ஒருவேளை அந்த மசோதா கொண்டு வரப்படுகிறது, பில் டேபிள் ஆகுது, the moment it got tabled, எடுக்க போகிறாங்க, எடுத்து விவாதிக்க போகிறாங்கன்னா யார் யார் பேசலாம், எவ்வளோ டைம் கொடுக்குறது என்னங்கிறத அவங்க கண்ட்ரோல் பண்ணிக்க போகிறாங்க, எது அவை குறிப்பில் வரும் வராதுங்கிறத பண்ணிக்க போகிறாங்க. மசோதா நிறைவேற வேண்டும். மசோதா நிறைவேறினா என்ன அர்த்தம்னா, ஆளுங்கட்சிக்கு தான் அதிக எண்ணிக்கை இருக்கும், அவங்க தான் ஓட்டு போடுறாங்க. ஆளுங்கட்சிக்காரங்க ஓட்டு போடாமல், அப்படி என்றால் அதுக்கு அர்த்தம் ஆளுங்கட்சிக்காரங்க ஓட்டு போடாமல் ஒரு தேர்தல் ஆணையரை பதவியை பிடுங்கவே முடியாது அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். பெரும்பான்மை பெற்று உங்களுக்கு மசோதா பாஸ் ஆகணும்னா, இப்போ நான் கேட்குற கேள்வி, இவரை நம்மாளுன்னு அவரை கொண்டு வந்து பதவியில் உட்கார வச்ச ஆளுங்கட்சி அவர் பதவியை பறிப்பதற்கு எப்படி வாக்களிக்கும் என்கிற கேள்வியை நம்ம வைக்க வேண்டியிருக்கு. நம்ம ஆளுங்கிறது தானே பார்க்கன்றதுனால தானேப்பா கொண்டு போய் தேர்தல் ஆணையத்திலே உட்கார வச்சோம், அவன் பதவியை நம்ம ஏன்பா பறிக்கணும், நம்ம பையன் தான் அப்படின்ட்டு. அப்போ ஆக மொத்தம் தேர்தல் ஆணையருடைய நியமனம், அவருடைய பதவி பறிப்பு, அவர் தேர்தல் ஆணையராக இருக்கும்போது செய்யக்கூடிய எல்லா சிவில் கிரிமினல் குற்ற நடவடிக்கைகளாகவே இருந்தாலும் பாதுகாப்பு, அவர் இறக்கும் வரை அவருக்கான அந்த ப்ரொடெக்ஷனை கொடுக்கக்கூடியது என்று பல நிலைகளில் திட்டமிட்டு இன்றைக்கு பாஜக வேலை பார்த்திருக்கிறது. இதன் காரணமாகத்தான் தேர்தல் ஆணையர்கள் இவ்வளவு அடாவடியாக பொதுவெளிக்கு எந்த விதமான அவங்களுக்கு அந்த கூச்ச நாச்சமே இல்லாமல் இன்றைக்கு பாஜகவினுடைய கைக்கூலிகளைப் போல, ஏவலாளர்களைப் போல வெளிப்படையாக செயல்படுகிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ இதில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு எப்படி போகிறது, இதற்கு எதிரான சட்ட ரீதியிலான போராட்டம் ஒரு பக்கம், சமூக ரீதியிலான போராட்டங்கள் ஒரு பக்கம், அரசியல் ரீதியிலான போராட்டங்கள்னு பல முனைகளில் கையில் எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எப்படி எதிர்க்கட்சிகள் அதை யோசிக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அப்டேட்ஸோட சந்திப்போம்.